வணக்கம் நண்பர்களே. திருநெல்வேலி மாவட்டத்தில் தென்காசி ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் நமக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாலு சென்டு, ஒரு சென்ட் பாருங்கள், ஒரு ஊரே இருக்குது. இல்லை தார் ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, ஒரு நூறு வீடுலாம் இருக்குது, குடிநீர் வசதி கூட இங்கே இருக்குங்க. அது பக்கத்தில் ஒரு பெரிய சைட்டு இருக்குது, ஆயிரம் பிளாட் இருக்குது. ஆயிரம் பிளாட்டில் நமக்கு ஒரு பிளாட்டு மட்டும் விற்க வந்திருக்கு. செம்மண் பூமி தான், ஒரு பிளாட் மட்டும் விற்க வந்திருக்கு. சின்ன பட்ஜெட்டில் யாராவது இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த வீடியோ. ஒரு சென்ட் நாற்பதாயிரரூவா, நாலு சென்ட் இருக்குது. மொத்தம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா வருங்க. நீங்கள் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணால் வாங்கி போட்டுக்கலாம். பைக் விலையிலே உங்களுக்கு இடம், பைக் விலையிலே இடம் விற்பனை. மொத்தம் ஆயிரம் பிளாட்டு. என்னடா கூட்டிகிட்டே போகிறாங்க அப்படின்னு பார்க்காதீங்க. இது ஒரு பெரிய சைட்டு, நாளைக்கு ஒரு பெரிய ஊராக மாறும். தென்காசி ரோடு டச் இருக்குனால இது ஒரு பெரிய ஊராக மாறும். மின்சார வசதியெல்லாம் இருக்குது, எல்லா பக்கம் போஸ்டெல்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்காண்டி ரொம்ப இதான அவுட்ரு ஏரியாலாம் கிடையாது, சிட்டி பக்கத்தில் தான் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடியே ரெண்டு காலேஜ் இருக்குது. பெரிய சைட்னு கொஞ்சம் போகிறது ஒரு மாதிரி இருக்கும். எல்லாமே சைட் ரோடு தான், சைட் ரோடு, இருபது அடி ரோடு, எல்லாமே ஆயிரம் பிளாட்டு, பெரிய சைட்டு இது. எல்லா பக்கம் மின்சார வசதியெல்லாம் இருக்குது. உள்ளே ஒரு கம்பெனி இருக்குது, சி ஆல் பிளாக் கம்பெனி இருக்குது. அது பக்கத்தில் தான் நமக்கு பிளாட்டு. ஏத்தாலாம் இடம் வாங்கியிருக்காங்க, பென்சிங்லாம் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த பிளாட்டு. இன்றைக்கி வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு எதுக்காக தேவைப்படலாம். இதுதான் சைட்டு பாருங்கள். அது ஆல் பிளாக் கம்பெனி அந்த இருக்கா, சிமெண்ட் செங்கல் செய்கிற கம்பெனி இருக்குது. அதுக்காண்டி ரொம்ப அவுட்டெல்லாம் கிடையாது. அங்கே ரெண்டு மூணு பேர் வேலை செய்கிறாங்க. பக்கத்துலேயே இடம் வாங்கி பென்சிங்லாம் போட்டிருப்பாங்க. இந்த இருக்குது பக்கத்தில் ஒரு ஆள் இடம் வாங்கி பென்சிங்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ தேவைன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. சின்ன பட்ஜெட் தான் உங்களுக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் நம்ம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.